Hi hello வணக்கம், நான் உங்கள் Solo Tourister. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, சென்னையின் மறக்க முடியாத அடையாளமாக திகழ்ந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் தான் வந்திருக்கோம். கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் இப்போதைய நிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். மெயின் என்ட்ரன்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கோயம்பேடு பேருந்து நிலையத்தோட இப்போதைய நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கோயம்பேடு பேருந்து நிலையம் ஒவ்வொரு நடைமேடையாக எப்படி இருக்குது, எத்தனை பேர் வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கிறத இப்போதைய நிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் மெயின் என்ட்ரன்ஸ் இது தாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீக்கெண்டுனாலே வந்து கூட்டம் நிரம்பி வழியும். இன்றைக்கி கரெக்டாக சண்டேங்க. பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு ஒருத்தர் தான் நடந்து போயிட்டுருக்காங்க. பாருங்கள், ஏழு எட்டு ஒன்பது இந்த நடைமேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கூட்டம் நிரம்பி வழியும். பஸ்ஸுக்காக ஓடுறதும் ஓடியாடுறதும் இப்படியே மக்கள் இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ஆள் தான் நின்றுட்டு இருக்காங்க. பேருந்துகளும் அங்கங்கே ஒரு சில எண்ணிக்கையில் தான் பேருந்துகள் இருக்கின்றன உள்ள. இது கூடிய விரைவில் எப்படி மாறப்போகுது, இதை என்னவா மாற்ற போகிறாங்க, இன்னும் பேருந்துகள் வந்து அதிகரிக்குமா என்னன்ற நிலை இப்போதைக்கு யாருக்குமே தெரியல. பாருங்கள், நாலாவது நடைமேடை இது. இந்த இடத்துலலாம் நம்ம நடக்கவே வந்து இன்றைக்கி சண்டே, சாட்டர்டே சண்டே அப்படின்னாவே வந்து இடம் இருக்காது. இங்கே பாருங்கள், ஏதோ ஒருத்தர் ஃப்ரீயாக படுத்து தூங்கிட்டு இருக்காரு, அப்படி தான் இருக்குது. கூடிய விரைவில் இந்த நிலை மாறும்னு நினைக்கிறேன்.